நாற்பத்தி இரண்டாவது வணிகர் தின விழா கொண்டாடப்பட்டது. தமிழகத்தில் மிக பிரபலமான தமிழ்நாடு வியாபாரிகள் வாழ்வுரிமை முன்னேற்ற பேரவை நாற்பத்தி இரண்டாவது வணிகர் தின விழா தமிழகம் முழுவதும் பல இடங்களில் மிக சிறப்பாக நடைபெற்றது. அதில் தமிழ்நாடு வியாபாரிகளின் வாழ்வுரிமை முன்னேற்ற பேரவையின் மாநில தலைவரும் எழுச்சி வணிகர் திரு பசும்பொன் ரா லெனின் அவர்கள் தலைமையில் வடசென்னை வடக்கு மாவட்டத்தின் தலைவர் திரு கஜேந்திரன் அவர்களின் வணிகர் கொடி ஏற்றினார். இந்த நிகழ்ச்சியில் மாநில மாவட்ட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு வணிகர்களின் வீர முழக்கம் செய்யப்பட்டது. பின்பு பேரவையின் மண்டல தலைவர் திரு கிளாசிக் எஸ் சீனிவாசன் அவர்கள் முன்னிலையில் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து மத்திய சென்னை மேற்கு மாவட்டம் வில்லிவாக்கம் பகுதி வணிகர் நலசங்கம் சார்பில் வில்லிவாக்கத்தில் அமைந்துள்ள தமிழ்நாடு வியாபாரிகள் வாழ்வுரிமை முன்னேற்ற பேரவையின் தலைமை அலுவலகத்தில் வணிகர் கொடியை ஏற்றி தண்ணீர் பந்தல் திறந்து பின்பு மகளிருக்கு சேலைகளை வழங்கி பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. முதலில் மத்திய சென்னை மாவட்ட தலைவர் திரு நாகை சு ஸ்ரீனிவாசன் அவர்கள் தலைமையில் மண்டல தலைவர் திரு கிளாசிக் எஸ் ஸ்ரீனிவாசன் அவர்கள் முன்னணியில் மாநில சட்ட ஆலோசகர் திரு மரகதவேல் அவர்கள் கொடியேற்றினார். வில்லிவாக்கம் பகுதி செயலாளர் திரு எஸ் ஆனந்த் அவர்கள் அமைத்து கொடுக்கப்பட்ட தண்ணீர் பந்தலை மாநில ஆலோசகர் திரு அண்ணாநகர் ஆறுமுகம் அவர்கள் திறந்து வைத்தார். கோடை காலத்தில் வெயிலின் தாக்கம் அதிகம் இருப்பதால் பொதுமக்களுக்காக நீர்மோரை மாநில பொருளாளர் திரு ஆர் ஆறுமுகசாமி அவர்கள் திறந்து வைத்து அனைவருக்கும் நீர்மோரை வழங்கினார்.
அதைத் தொடர்ந்து மகளிருக்கு இலவசமாக சேலைகளை வழங்க மாநில தலைமை ஆலோசகர் திரு பவர்டெக் கே ராஜேந்திரன் அவர்கள் மற்றும் மத்திய சென்னை மாவட்ட பொருளாளர் திரு ப பாஸ்கர் ஆகியோர்கள் வழங்கினார்கள். மாநில செயலாளர் திரு ரூபி எஸ் செந்தில்குமார் அவர்கள் மற்றும் மத்திய சென்னை மாவட்ட பொருளாளர் திரு போடி ஆர் பாண்டியன் ஆகியோர்கள் பொதுமக்களுக்கு அன்னதானத்தை தொடங்கி வைத்தார்கள். தமிழ்நாட்டில் எந்த ஒரு மாவட்டத்திலும் வியாபாரிகள் சந்திக்கும் பிரச்சனைகளும் படுகொலைகளும் முதலில் குரல் கொடுக்கும் ஒரே மாமனிதர் வணிகர்களின் தந்தை தெய்வ திரு வெள்ளையன் அவர்கள் மட்டும்தான். அவர்கள் வழியில் வந்த அவருடன் பல ஆண்டுகளாக பயணித்தவர் எழுச்சி வணிகர் திரு பசும்பொன் ரா லெனின் அவர்கள்தான். தன்னுடைய வாழ்க்கையை வியாபாரிகளுக்கு அர்ப்பணித்தவர். தமிழ்நாட்டில் வியாபாரிகளுக்கு பிரச்சனை என்றால் எப்பொழுதும் முதல் குரலாய் தன் கண்டனத்தை அறிவிப்பார். இந்த வணிகர் தின நிகழ்ச்சிக்கு உறுதுணையாக இருந்தவர்கள் செய்தி தொடர்பாளர் திரு டி சங்கர் அவர்கள், தலைமை அலுவலக செயலாளர் திரு பி மணிகண்டன் அவர்கள், மத்திய சென்னை மாவட்ட மகளிரணி தலைவி புரட்சி பெண் திருமதி மல்லிகேஸ்வரி அவர்கள், வில்லிவாக்கம் பகுதி செயலாளர் திரு ஜி பால்ராஜ் அவர்கள், மத்திய சென்னை மாவட்ட பொருளாளர்கள் திரு முருகேசன் அவர்கள், திரு ஜி சரவணன் அவர்கள், திரு வி விஜயராகவன் அவர்கள், திரு பாலராமபுரம் ஸ்டீபன் அவர்கள், திரு எலக்ட்ரிஷியன் சுரேஷ்குமார் அவர்கள், திரு பாரதி நகர் ஸ்ரீனிவாசன் அவர்கள், திரு மெக்கானிக் ஏ ரமேஷ் அவர்கள் மற்றும் பல நிர்வாகிகள் கலந்து கொண்டார்கள். இறுதியில் மத்திய சென்னை மாவட்ட தலைவர் திரு நாகை சு ஸ்ரீனிவாசன் அவர்கள் நன்றியை தெரிவித்தார். அதேபோல் பேரமைப்பின் தஞ்சை மாவட்டம் மிக சிறப்பாக நடைபெற்றது. அதில் தஞ்சை மாவட்ட தலைவர் திரு எஸ் அப்பாஸ் அவர்கள் தலைமையில் பேரமைப்பின் கொடியேற்றி பொதுமக்களுக்கு மதிய உணவு வழங்கப்பட்டது. இதில் தஞ்சை மாவட்ட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நன்றி.
தமிழ்நாடு வியாபாரிகள் வாழ்வுரிமை முன்னேற்ற பேரவையின் முதல் மாநில மாநாடு வருகின்ற ஜூலை பதினைந்தாம் தேதி தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து வியாபாரிகளையும் வரவழைத்து தமிழக தலைநகர் சென்னை மாநகரிலே சிறப்பாக நடத்த உள்ளோம். இருந்தாலும் மே ஐந்து வணிகர் தினம் என்பது வணிகர்களுக்கான உரிமையை நிலைநாட்டிய நாள், வணிகர்களுக்கான அடையாளத்தை உருவாக்கும் நாள், அடையாளத்தை உருவாக்க உருவாக்கப்பட்ட நாள். எங்களுடைய உரிமையின் மூலம் மும்முனை வரியை எதிர்த்து போராடி சிறை சென்று அந்த வரியை தகர்த்த நாள் இன்று மே ஐந்து வணிகர் தினம். இந்த வணிகர் தினத்தை கொண்டாடுகிறோம் என்றால் இது சாதாரண ஒரு நிகழ்வாக நாம் எடுத்துக்கொள்ள முடியாது, எடுத்துக்கொள்ளக்கூடாது. எத்தனையோ வணிகர்கள், வியாபாரிகள் தன்னை இழந்து, தன்னுடைய பணத்தை இழந்து, குடும்பத்தை இழந்து, சுகத்தை இழந்து, சந்தோஷத்தை இழந்து இன்று நாற்பத்தி இரண்டாவது மாநில மாநாடு வணிகர் தினம் நடத்துகிறோம் என்றால் அது அவர்களுடைய தியாகத்தின் உச்சகட்டம்தான் இந்த வணிகர் தினம் கொண்டாடும் நாள். இந்த நன்னாளில் நாம் ஒரு தியாக நாளாக வணிகர்கள், தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து வியாபாரிகளும் கடை அடைத்துவிட்டு அன்று ஒரு நாள் நாம் தியாகம் செய்து அந்த வணிகர்களை வணிகர்களுடைய ஒற்றுமையை நிலைநாட்டும் நாளாக கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஆண்டுகளாக நடைபெற்றது. ஆனால் தற்பொழுது இது ஒரு விளையாட்டாக எந்த வியாபாரிகளும் கடை அடைப்பது கிடையாது, எந்த தலைவர்களும் அதை வலியுறுத்துவதும் கிடையாது. கடை அடைத்து விட்டு வாருங்கள் என்று இப்பொழுது இருக்கின்ற எந்த தலைவர்களும் கடை அடைத்து விட்டு வாருங்கள் என்று வலியுறுத்துவது கிடையாது. ஏதோ ஏனோ தானோ என்று போஸ்டர் பேனர் மட்டும் அடித்துவிட்டு மே ஐந்து கடைகள் விடுமுறை என்று வெளிப்படைக்காக வெளி வெளி தோற்றத்துக்காக சொல்லிவிட்டு அவர்கள் மாநாடு என்ற போர்வையில் நடத்தி விடுகிறார்கள். இது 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 மிகவும் தவறான செயலாக நான் இதை கருதுகிறேன். மாநாடு நடத்துவது என்றால் அந்தந்த மாவட்ட தலைவர்கள் அந்தந்த தொகுதி செயலாளர்களை கூப்பிட்டு வரவழைத்து அவர்களிடம் கடுமையான தகவலை கொடுத்து அவங்க பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து வியாபாரிகளும் கடை அடைத்து விட்டு அன்று வர வேண்டும், அப்பொழுதுதான் இந்த அரசு நம்முடைய கோரிக்கையை செவிசாய்க்கும் என்ற உண்மையான உள் உள்ளுணர்வான நோக்கத்தோடு அந்த மாநாடை நடத்த வேண்டும். எங்களுடைய தமிழ்நாடு வியாபாரிகள் வாழ்வுரிமை முன்னேற்ற பேரவையில் இருக்கின்ற ஆயிரக்கணக்கான வியாபாரிகள் அனைவரும் ஜூலை பதினைந்து கடை அடைத்து விட்டு அந்த மாநாட்டில் கலந்து கொள்வோம் என்பதை இந்த நேரத்தில் நான் உங்களிடம் கூறிக்கொள்ள கடமைப்பட்டுள்ளேன். அதுதான் மாநாடு. இங்கே எல்லாம் குடும்பத்தோடு இங்கே கடை நடத்திவிட்டு அங்கே மாநாடு நடத்துவது அது அது முழு முழுமை அடையாது. அந்த மாநாடு வெற்றி மாநாடாக இருக்காது. நாங்கள் ஐயா வணிகருடைய வழிகாட்டி ஐயா தா வெள்ளையன் அவர்களுடைய வழியிலே இருபத்தைந்து ஆண்டு காலமாக நாங்கள் அவரோடு தமிழ்நாடு முழுவதும் அனைத்து நிகழ்வுகளிலும் கலந்து கொண்டு, அனைத்து போராட்டத்திலும் கலந்து கொண்டு, அனைத்து நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொண்டு அவருடைய வழியிலே நாங்கள் எங்களுடைய தமிழ்நாடு வியாபாரிகள் வாழ்வுரிமை முன்னேற்ற பேரவையை நடத்தி வருகிறோம். அப்படி அந்த சூழ்நிலையில் இப்பொழுது இருக்கின்ற தலைவர்கள் மாநாடு என்ற போர்வையில் நடத்தி வசூல் செய்துவிட்டு நான் பார்க்கிறேன் அனைத்து பகுதிகளிலுமே கடை திறந்திருக்கிறது. நாங்கள் எங்கள் பகுதியில் யாரையும் கடை அடைக்க சொல்ல மே இந்த வணிக தினத்தை கொண்டாடுகிறோமே தவிர நாங்கள் மாநாடு இந்த இந்த வருடம் நடத்தவில்லை. முதல் மாநாடு ஜூலை பதினைஞ்சு அதை நாம் முடிவு செய்திருக்கிறோம். அதே போல் வியாபார பெருமக்கள் அனைவருக்கும் நான் சொல்லிக்கொள்ள இந்த நன்னாளில் சொல்லிக்கூட என்ன கடமைப்பட்டுள்ளேன் என்றால், அந்நிய பொருட்களை தவிர்க்க வேண்டும். உள்நாட்டு வணிகத்தை, உள்நாட்டு வியாபாரத்தை, உள்நாட்டு பொருட்களை நாம் விற்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும். தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் இருக்கக்கூடிய தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் வேறு அந்நிய பொருள்களை பயன்படுத்தலாமே தவிர நாம் கூடியவரை தினந்தோறும் பயன்படுத்தக்கூடிய பொருட்களை நம் நாட்டு பொருளை வாங்கி பயன்படுத்த வேண்டும். சிறுவணியம் காக்கப்பட வேண்டும். இந்திய சுதந்திரம் காக்கப்பட வேண்டும். அந்நியன் எப்படி வியாபாரம் மூலம் உள்ளே வந்து முந்நூறு ஆண்டுகளுக்கு மேல் நம்மை அடிமைப்படுத்தி ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் தன்னை தியாகம் செய்து இந்த சுதந்திரம் பெற்றோமோ, அதுபோல் இப்பொழுது அந்நிய ஆதிக்கம் உள்ளே இந்தியா இந்தியா மொத்தம் இந்தியாவிலே வந்து வந்து விட்டார்கள். வியாபாரம் மூலம் உள்ளே வந்துதான் நம்மளை அடிமைப்படுத்தி விடுவார்கள். அதே வியாபாரம் மூலம் உள்ளே வந்து கொண்டிருக்கிறார்கள். திரும்பவும் ஒரு சுதந்திர போர் வரக்கூடிய சூழல் தற்பொழுது உருவாகி வருகிறது. இதை தவிர்க்க வேண்டுமானால் நாம் இந்திய பொருளை வாங்க வேண்டும், இந்திய பொருளை விற்க வேண்டும், சிறு வணிகம் காக்க வேண்டும், இந்திய சுதந்திரம் காக்க வேண்டும் என்ற மனதார ஒவ்வொரு வியாபாரிகளும் மனதில் வைத்துக்கொண்டு நாம் வீறு நடை போட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன்.
சார், இன்னைக்கு நடந்த நிகழ்ச்சி பற்றி.
சொல்லுங்க சார், என்னென்ன விஷயங்கள் பண்ணீங்க?
இன்று எங்களது தமிழ்நாடு வியாபாரிகள் வாழ்வுரிமை முன்னேற்ற பேரவையின் மத்திய சென்னை மாவட்ட பகுதிக்கு உட்பட்ட வில்லிவாக்கம் தொகுதியிலே வில்லிவாக்கம் பகுதி வணிகர்கள் நலச்சங்கம் சார்பாக மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தார்கள். மாவட்ட தலைவர் அண்ணன் நாகை சீனிவாசன், மாவட்ட செயலாளர் போடியார் பாண்டியன், மாவட்ட பொருளாளர் தஞ்சை பி பாஸ்கர், வில்லிவாக்கம் தொகுதி செயலாளர் ஆனந்த் இவருடைய தலைமையிலே மிக சிறப்பாக இந்த நிகழ்வை நடத்தி முதலில் தண்ணீர் பந்தல் திறந்து வைத்தோம். பிறகு நீர்மோர் கொடுத்தோம். அடுத்து எங்களுடைய பேரவையினுடைய வணிகர் கொடியை ஏற்றி மக்களுக்கெல்லாம் தெரிவித்தோம். பிறகு மகளிருக்கு புடவை கொடுத்தோம், இலவசமாக புடவை கொடுத்தோம். அதற்கு பிறகு ஆயிரத்துக்கு மேற்பட்ட பொதுமக்களுக்கு மதிய உணவு வழங்கினோம். இது தொடர்ந்து ஒவ்வொரு நிகழ்விலும் இதை நடத்துவோம் என்று கூறிக்கொள்கிறேன்.
பேரவை ஆரம்பிச்சு முதல் தடவை இப்போ நீங்க மாநாட்டு இது துவக்க வந்திருக்கீங்க. வியாபாரிகள் எப்படி பாதுகாப்பு கொடுப்பீங்க, எந்த மாதிரி விஷயங்கள் செய்வீங்க?
எங்களுடைய தமிழ்நாடு வியாபாரிகள் வாழ்வுரிமை முன்னேற்ற பேரவையானது எங்களுடைய உறுப்பினர்களுக்கு மட்டுமல்ல, வியாபாரிகளுக்கு எந்த வியாபாரிகளுக்கு ஒரு பிரச்சனை என்றால் அங்கே உடனடியாக சென்னை சென்னையில் இருக்கக்கூடிய வியாபாரிகளுக்கு சென்னை மண்டல தலைவர் அண்ணன் கிளாசிக் சீனிவாசன் அவர்களுடைய தலைமையிலே எங்கே பிரச்சனை நடந்தாலும் உடனடியாக நம்முடைய மாநில மாவட்ட நிர்வாகிகள் உடன் சென்று அங்கே அந்த பிரச்சனையை தீர்த்து வைப்போம். அவர்களுக்கான பாதுகாப்பை கொடுப்போம். அதை நடத்தி கொண்டு தான் இருக்கிறோம். கிட்டத்தட்ட இருபத்தைந்து ஆண்டு காலமாக அதை செய்து செய்து கொண்டிருக்கிறோம். இப்பொழுது சொல்லப்போனால் நிறைய நிறைய இருக்கிறது. இப்பொழுது வியாபாரிக்கு ஒரு பிரச்சனை, மண்டல தலைவர் அவர்களுடைய தலைமையிலே அங்கே சென்று அவர்களுக்கான பிரச்சனையை காவல் நிலையம் சென்று முடித்து வைத்தோம். எங்களுடைய எண்ணம் எப்படி என்றால், யாருக்கும் லஞ்சம் கொடுக்கக்கூடாது, லஞ்சம் வாங்கக்கூடாது என்ற கொள்கையோடு எங்கள் உரிமைக்காக நேர்மையாக போராடி அதில் வெற்றி பெறுமே தவிர வேறு தவறான முடிவை எடுக்க மாட்டோம், தவறான வழியில் செல்ல மாட்டோம்.
வியாபாரிகளுக்கு ஒரு ஒற்றுமை இல்லைன்றீங்க, அது எப்படி பாக்குறீங்க சார்?
வியாபாரிகளுக்குள் ஒற்றுமை இல்லை, உண்மைதான். இந்த ஒற்றுமையை சீர்குலைக்கிறது யார் என்றால், நிறைய அமைப்புகள் உருவாகிவிட்டது, ஒரு தலைமையின் கீழ் இல்லை. எங்களை போன்ற நிறைய அமைப்புகள் ஒவ்வொரு தலைவருடைய தலைமையிலே இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஒரு தலைவர் கடை அடைக்கலாம் என்று அறிக்கையை விட்டால் மற்ற தலைவர்கள் அதுக்கு எந்த தகவலும் கொடுப்பதில்லை. ஒரு வணிகர்களுக்கான கோரிக்கையை, வணிகர்களுக்கான பிரச்சனையை ஒரு சமூக வலைதளங்களில், ஊடகங்களில் ஒரு தலைவர் அறிக்கை விட்டால் இது நியாயமான கோரிக்கை, இது வியாபாரிகளுக்கான கோரிக்கை, பொதுமக்களுக்கான கோரிக்கை, இதை நாமும் அதற்கு ஒத்துழைப்பு தர வேண்டும். நீங்கள் எல்லாம் கடையடைத்து வியாபாரிகளுடைய வலிமையை நிலைநாட்ட வேண்டும், ஒற்றுமை நிலைநாட்ட வேண்டும் என்றும் யாரும் கூறுவது கிடையாது. எங்கள் தலைமையை போன்ற நிறைய தலைமைகள் இருக்கிறது. அந்த ஒரு தலைமை கடை அடைக்க சொன்னால் இன்னொரு தலைமை கடை அடைக்க சொல்வதில்லை. நான் இந்த பேட்டியின் மூலம் அனைத்து தலைவர்களுக்கும் கூறிக்கொள்ள ஆசைப்படுவது என்னவென்றால், அரசியல் கட்சி போல் அரசியல் கட்சி எப்படி கூட்டணியாக வைக்கிறார்களோ அதுபோல் ஒத்த கருத்து உள்ள தலைவர்களை, வியாபாரிகள் சங்க தலைவர்களை, ஒத்த கருத்து உள்ள தலைவர்களை ஒன்றிணைத்து அவர்கள் நடத்தும் போராட்டம் இருந்தாலும் சரி, ஆர்ப்பாட்டமாக இருந்தாலும் சரி, கூட்டங்களாக இருந்தாலும் சரி, தன்னுடைய கோரிக்கையை இந்த அரசுக்கு நிலைநாட்ட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை கொடுக்க வேண்டும் என்றாலும் சரி, அந்த தன்னோடு ஒத்த கருத்து உள்ள தலைவர்களை அழைத்து, அமைப்புகளை அழைத்து, இந்த மூன்று அமைப்பு நான்கு அமைப்பு ஒன்று சேர்ந்து நம்ம கோரிக்கையை நிலைநாட்டினால் இந்த அரசு செவிசாய்த்து நம்முடைய கோரிக்கையை நிலைநாட்டும், கோரிக்கையை நிறைவேற்றும் என்று இதன் மூலம் நான் கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.